வழங்க தயாராகி கொண்டிருக்கின்றார்கள். இந்த நாட்டில் இடம் தொடர்பான பிரச்சனை எந்த அளவில் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது என்பதை நாங்கள் சற்று உற்று நோக்க வேண்டும். வடக்கில் இருந்து தெற்கு வரை சாதாரண அப்பாவி மக்கள் தங்களுடைய இடத்திற்காக வீதிகளில் நின்று போராடி கொண்டிருக்கின்றார்கள். வடக்கிலே எடுத்துக்கொண்டீர்களானால் தையிட்டியில் மக்கள் தங்களுடைய காணிகளை விடுவிக்க சொல்லி போராடி கொண்டிருக்கின்றார்கள். வலிகாமம் வடக்கிலே மக்கள் தங்களுடைய காணிகளை விடுவிக்க சொல்லி போராடி கொண்டிருக்கின்றார்கள். கிளிநொச்சியிலே மக்கள் தங்கள் காணிகளை விடுவிக்க சொல்லி போராடி கொண்டிருக்கின்றார்கள். குருந்தூர் மலையிலே அடிவாரத்திலே விவசாயம் செய்த விவசாயிகள் கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். தங்களுடைய விவசாய நிலத்தை விடுவிக்குமாறு போராடி கொண்டிருக்கின்றார்கள். திருகோணமலை முத்து நகரிலே தாங்கள் பரம்பரை பரம்பரையாக விவசாயம் செய்த காணிகளை எங்களிடமிருந்து அபகரிக்காதீர்கள் என்று மக்கள் போராடி கொண்டிருக்கின்றார்கள். சம்பூர் மக்களினுடைய காணிகள் மீண்டும் அபகரிக்கப்படும் என மக்கள் போராடி கொண்டிருக்கின்றார்கள். மன்னார் மக்கள் தங்களுடைய வாழ்விடம் மொத்தமாக பறிக்கப்படும் என போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த போராட்டங்கள் தங்களுடைய வாழ்விடத்தை, தங்களுடைய வாழ்வுரிமையை காப்பதற்காக இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. ஆனால் அரசாங்கங்கள் இதற்கு முன்னரும் சரி, இன்றிருந்த அரசாங்கமும் சரி, எந்த வேறுபாடும் இல்லாமல் இந்த மக்களுக்கான பதிலையும் அந்த மக்களினுடைய வாழ்வுரிமையையும் காப்பாற்றாமல் என்ன செய்கின்றார்கள் என்றால், சர்வதேச அபிவிருத்தி என்ற போர்வையில் இந்த நாட்டை அபகரிக்க நினைக்கும் இந்தியா போன்ற மேலாதிக்க சக்திகள் தங்களுக்கு நிலம் வேண்டும் என்று கேட்கும் பொழுது தாரை வார்த்து கொடுப்பதற்கு தயாராக ஒப்பந்தங்களை கையெழுத்திடுகின்றார்கள். இன்று இலங்கையும் இந்தியாவும் புரிந்துணர்வு என்ற அடிப்படையில் மேற்கொள்ளப்பட்டிருக்கும் 7 ஒப்பந்தங்களில் எத்தனை வாழ்விடங்கள் பறிபோக போகின்றது என்பதை நாங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். நான் பிறந்த பூமியான திருவண்ணாமலையிலே ஒரு பொருளாதார நிலையத்தை, பாரிய பொருளாதார அமைவிடத்தை அமைக்கப் போவதாக ஒப்பந்தத்தில் குறிப்பிடுகின்றார்கள். யாரினுடைய நிலத்தை எடுத்து இதை செய்ய போகின்றார்கள்? இலங்கை போன்று ஒரு அழகிய தீவு, நான்கு பக்கமும் கடலால் சூழப்பட்டிருக்கின்றது, அத்தனை வளங்களும் இருக்கின்றது. ஏன் இந்த நாடு விவசாய பொருட்களில் ஏனைய நாடுகளில் தங்கி இருக்க வேண்டியிருக்கின்றது? விவசாய பொருட்களை ஏன் நாங்கள் வேறு நாட்டிலிருந்து இறக்குமதி செய்ய வேண்டியிருக்கின்றது? ஏனென்றால் விவசாயிகளினுடைய நிலத்தை அரசியல் இருப்புக்காக இனவாதம் என்ற பெயரிலும் அல்லது அடிமைப்படுத்திக் கொண்டிருக்கும் ஏனைய நாடுகளுக்கு அபிவிருத்தி என்ற பெயரிலும் நாங்கள் கொடுத்துக் கொண்டிருக்கின்றோம். உள்நாட்டில் இருக்கக்கூடியவன் சரியான முறையிலே அவனது காணி உரிமை காக்கப்பட்டிருந்தால், அவனுக்கான வாழ்விடங்கள் நிச்சயமாக உறுதிப்படுத்தப்பட்டிருந்தால் அவனுடைய விவசாயம் காக்கப்பட்டிருக்கும், இந்த நாட்டினுடைய பொருளாதாரம் காக்க எப்படி இயங்கிக் கொண்டிருக்கின்றது. ஆளுங்கட்சியின் மோசமான நிலைமைகளை நாங்கள் விமர்சித்துக் கொண்டிருக்கின்றோம். எதிர்க்கட்சி என்ன செய்கின்றது? இந்த நாட்டினுடைய மக்களினுடைய அடிப்படை பிரச்சனை எதற்காவது இவர்கள் ஒன்று கூடியிருக்கின்றார்களா? நேற்று ரணில் விக்ரமசிங்க கைது என்றவுடன் இன்று எதிர்க்கட்சி அனைவரும் ஒன்று கூடி இயங்கிக் கொண்டிருக்கின்றார்கள். நாங்கள் அதற்காக கூடவில்லை. நாங்கள் மக்களினுடைய பிரச்சனையை பேசுவதற்காக இன்று கண்டியிலிருந்து கொழும்பு வரை நடைபவனி வந்து கொண்டிருக்கிறோம். அரசியல் என்பது மக்களுக்கானது, அதிகாரத்துக்கானது அல்ல. இவர்களுடைய அரசியல் ரணில் விக்ரமசிங்கை காக்க வேண்டும் என்பதற்காக ஒன்று கூடும் அரசியல். இதனால் தான் தேர்தலின் போது மிக தெளிவாக குறிப்பிட்டிருந்தோம், எதிர்க்கட்சிகளை நாம் மாற்ற வேண்டும் என்று. NPP போன்றது ஒரு கட்சிக்கு தரமான எதிர்க்கட்சி ஒன்று எங்களுடைய அமைப்பாகத்தான் இருக்க முடியும் என்பதை நாங்கள் தேர்தல் நேரத்தில் குறிப்பிட்டிருந்தோம். எதிர்க்கட்சி தன்னுடைய வேலையை சரியாக செய்யாவிட்டால் ஆளுங்கட்சி தன்னுடைய வேலையை ஒழுங்காக செய்யாது என்பது ஜனநாயகத்தின் ஒரு முக்கியமான பண்பு. எனவே நாங்கள் ஜனநாயகத்தின் மீது எந்த அளவு நம்பிக்கை வைத்திருக்கின்றோம் என்பதெல்லாம் இங்கு ஆண்டு கொண்டிருப்பவர்கள் எங்களுக்கு படிப்பித்த பாடங்களை வைத்து நாங்கள் கற்றுக்கொண்ட விடயம். அப்பாவி மக்களினுடைய வயிற்றில் அடித்து, எங்களுடைய நிலங்களை பறித்து, எங்களுடைய உரிமைகளை பறித்து, ஏனைய நாட்டுக்கு தாரை வார்த்து செய்யப்படும் இந்த மோசமான அரசியலை நாங்கள் ஒருபொழுதும் அனுமதிக்க மாட்டோம் என்பதை மிகவும் ஆணித்தரமாக கூறிக்கொண்டு விடைபெறுகின்றேன். நன்றி.